தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழ் அறிஞர்கள், தமிழ் மக்கள் மட்டும்தான் இந்தியா முழுவதும் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா பக்கத்து மாநிலங்கள்ல இருக்கிற குறிப்பிட்ட சில பேர் மட்டும் உடனே எதிர்ப்பு குரல் வந்து கொடுக்கறாங்க, தங்களை தனி இனமாக அடையாளப்படுத்திக்கிறாங்க. அப்படி தனி இனமாக அடையாளப்படுத்துவதற்கு அவங்க கிட்ட ஏதாவது வலுவான ஆதாரங்கள் இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா இந்தியா முழுவதும் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இன்னொரு மிக முக்கியமான ஆதாரம் கிருஷ்ணர். இரண்டாம் தமிழ் சங்கத்துல தொல்காப்பியனார், இருந்தையூர் கருங்கோழி மோசி, வெள்ளூர் காப்பியன், திரையன்மாறன், துவரை கோமான் உட்பட இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. இதுல இந்த துவரை கோமான் அப்படிங்கிறவர் துவாரகாபூரிக்கு தலைவனும் யாதவர் குலத்து மக்களுக்கு அரசனுமாக இருந்த கிருஷ்ணர் தான். துவரை கோமான் அப்படிங்கிற அவர் தான் பின்னால கிருஷ்ணர் அப்படின்னு அழைக்கப்படுறார்.